நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே ரொம்ப பிரம்மாண்டமா வெற்றிகரமா முடிவடைஞ்சிருக்கு. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஏழை திறமையான 5 Finalist குழந்தைகளுமே ரொம்ப அற்புதமா பாடி அசத்தியிருந்தாங்க. அதுல 6 தலைமுறைகளா இசை குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்க gayathri அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று அவருக்காக 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடை பரிசா வென்றிருக்காங்க. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஏழை திறமையான குழந்தையான Nasreen அவர்கள் 10 லட்சம் ரூபாய் பரிசா பெற்று இதனுடைய ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா வெற்றி பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து ஏழை திறமையான குழந்தைகளான சாரா ஸ்ருதி மற்றும் ஆதியா அவர்கள் இரண்டாவது ரன்னரப்பா வெற்றி பெற்று அவருக்காக 5 லட்சம் கேஷ் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. கடைசியா இதுல இருக்க இன்னொரு Finalist போட்டியாளர் லைனட் அவர்களும் 3 லட்சம் ரூபாய் கேஷ் பிரைஸும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில நம்ம எல்லார் மனதையும் பெரிய அளவுல கவர்ந்த டைட்டில் வின்னரான gayathri அவர்களுக்கு பரிசா கொடுத்த 60 லட்சம் ரூபாய் வீட்டுல என்னென்ன வசதிகள் இருக்குன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். gayathri அவர்கள் இந்த சூப்பர் Singerல பரிசா பெற்றிருக்க கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு ஒரு 3 BHK apartment. இது சென்னையுடைய பிரைம் லொகேஷன்லயே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் அபார்ட்மெண்டா இருக்குன்ட்டும் இங்க இருக்க சொகுசு வசதிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே swimming pool, provision store, schools, medical shop, ATMs தேவைப்படுற எல்லா சகல வசதிகளும் அந்த அபார்ட்மெண்ட் கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விளையாடுறதுக்கான cricket ground, tennis court, swimming pool, jogging track, ஜிம்னு நிறைய கிளப் அம்யூனிட்டிஸ் வசதிகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான gayathri அவர்கள் டைட்டில் வின்னரா 60 லட்ச ரூபாய் வீடை பரிசா பெற்றிருக்கிறத பத்தியும் அதுல இருக்க வசதிகளை பத்தியும் அதை தொடர்ந்து இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே செம்மையா பாடி அசத்தின 5 திறமையான குழந்தைகளான Nasreen, சாரா ஸ்ருதி, ஆதியா, gayathri மற்றும் லைனட் இவங்களை உங்களுக்கு யாரும் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.